அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. இது அரசியல் வேட்டை. அதாவதுங்க, சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வைரலாக வந்துட்டு இருக்குதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சி இருக்குல்ல, கட்சியோட தலைவர் விஜய் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சேனலுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. தொலைக்காட்சிகளை சொல்கிற மாதிரி உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக, இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படி சொல்கிற மாதிரி விஜய் கட்சி தொடங்கி இந்த மூணு வருஷத்தில் முதல் முறையாக ஒரு சேனலுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. எனக்கெல்லாம் பயங்கர ஷாக், எப்படி நடந்தது இது? ஏன்னா கட்சி தொடங்கி மூணு வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு சம்பவம் எதுனா கரூர் சம்பவம். கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. இறந்தவங்க குடும்பத்தை வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்லி அனுப்புனவர் விஜய். தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க, அவங்களையும் வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்லி அனுப்புனாரு. அதிகபட்சம் அவர் கட்சி தொடங்கி எத்தனை முறை மக்களை சந்திச்சிருப்பார். அதையெல்லாம் தாண்டி இந்த மூணு வருஷத்துல தமிழகத்துல எத்தனையோ போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்குதுங்க. எந்த போராட்டத்திலையும் அவர் வந்து கலந்துக்கிட்டது கிடையாது. ஆனா வீட்டுக்கு வரவழைச்சு ஆறுதல் சொல்லி அனுப்புவார். அப்படி ஒரு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய விஜய் எப்படி ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தாரு அப்படின்னு ஒரு ஆச்சரியம் எனக்கு இருந்தது. சரி பரவாயில்ல, அது எந்த சேனல் அப்படின்னு நான் போய் பார்க்கும் பொழுது என்டிடிவின்னு வந்தது. என்டிடிவின்னா நியூ டெல்லி டெலிவிஷன். அந்த சேனல் ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷம் ஆகிட்டு பதினஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர் சேனல்ல இருக்கிறாங்க. சேனல்ல போய் நான் தேடி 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 பார்க்குறேன் விஜயோட இன்டர்வியூ. அப்படி ஒரு இன்டர்வியூ அதில் இல்லை. ஏன்னா விஜய் இன்டர்வியூ கொடுக்கல. இன்னைக்கு நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, அந்த செய்தியிலிருந்து எல்லா செய்தியும் அதில் இருக்குதுங்க. இபிஎஸ் பேட்டி கொடுத்துருக்குறாங்க, கனிமொழி அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. இப்படி என்டிடிவி எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய விவிவிஐபி எல்லாம் வந்து இன்டர்வியூஸ் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் விஜயோட இன்டர்வியூ அங்கே இல்லை. எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது, என்னடா இது இன்டர்வியூ கொடுத்தாருன்றாங்க, ஆனால் இன்டர்வியூ அதில் இல்லை. என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, என்டிடிவி வந்து சாதாரண ஒரு சேனல் கிடையாதுங்க. B B C, Deccan Chronicle, Times of India, India Today மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சேனல் அது. அந்த சேனல் வந்து எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை, ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய பர்சன்ஸ், இந்த மாதிரி எல்லாரையுமே வந்து அவங்க இன்டர்வியூஸ் எடுக்கிறாங்க. எங்கே வச்சு எடுக்கிறாங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வச்சு எடுக்கிறாங்க. அப்படி விஜய் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிறாங்க. விஜய் வந்து கொடுக்கல. எப்போதும் போல ஆறு மாத காலம் அவங்க வீட்டு வாசலை தவம் கடந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு இன்டர்வியூ எடுக்கலான்னு போகிறப்ப அவர் சொல்லிட்டாரு, ஆஃப் the record தான் நான் பேசுவேன், இன்டர்வியூலாம் கொடுக்க மாட்டேன், கேமராவை ஆஃப் பண்ணுங்கன்ட்டாரு. இவங்களுக்கு விஜய் பார்த்தா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால விஜய் வீட்டுக்குள்ளே போயிட்டு அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு காஃபி டீ சமோசாலாம் சாப்பிட்டு கேமராலாம் ஆஃப் பண்ணிட்டு அவர் பக்கத்தில் உட்காந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கிறாரு விஜய். இவங்க கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்லி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் மனசுல இருக்கிறத அவர் பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கிங் மேக்கராக வரலைங்க, நான் முதலமைச்சராக தான் நாங்கள் வந்திருக்கிறேன், ஊழலை ஒழிக்க போகிறேன், கரூர் சம்பவம்லாம் எதிர்பார்க்கல, ஜனநாயகம்லாம் நான் எதிர்பார்க்கல, அதே மாதிரி என்னோட ரோல் மாடல் வந்து கருணாநிதி தாங்க அப்படின்னு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் பேசியிருக்கிறாரு. உலக வரலாற்றிலேயே, பத்திரிகை துறை வரலாற்றிலேயே முதல் முறையாக பேட்டி எடுத்தவர் வெளியில வந்து பேட்டி கொடுத்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது ஆக்சுவலி இன்டர்வியூ கிடையாது, நம்ம அக்கம் பக்கத்து வீட்டில் ஷேர் பண்ண மாட்டோம், அந்த மாதிரி அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டைம் யாருக்குமே அவர் பேட்டி கொடுத்தது இல்லைங்க, எங்ககிட்ட தான் அவர் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. டிஆர்பிலாம் எகிரிடும் பயங்கரமா, நாங்கள் லக்கி சேனல் அப்படின்னு பெருமையாக பேசிட்டு இருக்கிறாங்க. வெளியே வந்து அதை சொல்லத்தான் நீங்கள் வந்து ஜேர்னலிசம் படிச்சீங்களா? என்டிடிவியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே உங்களை தான் நான் கேட்குறேன், இதுதான் நீங்கள் ஜேர்னலிசம் படிச்சீங்களா? என்டிடிவி நீங்கள் இன்டர்வியூ எடுங்க, எடுக்காம போங்க, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. விஜய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு வர்றாரா இல்லை நீங்கள் பனையூருக்கு போனீங்களா, எங்களுக்கு அதை பற்றியும் பிரச்சனை இல்லை. ஆனால் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் விஜய் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, கருணாநிதி தான் எனக்கு ரோல் மாடல். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாருங்க. இதைத்தான் நாங்கள் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கோம், கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் இதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம். விஜய் வந்து டிஎம்கேயோட பி டீமு பி டீமு நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். விஜய் எதற்காக கட்சி ஆரம்பிச்சாரு, எதை சொல்லி கட்சி ஆரம்பிச்சாரு? கட்சி ஆரம்பிச்ச உடனே அவர் என்ன பேசினாரு மேடைகளில்? என்னுடைய கொள்கை எதிரி பாஜக, நேரடி எதிரி டிஎம்கே. இங்க ஊழல் செய்யக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை அப்படி ஆட்சியில் இருந்து அகற்றணும், வாரிசு அரசியலை வந்து ஒழிக்கணும், மக்களை நல்லா வாழ வைக்கணும், நான் முதலமைச்சராக வரணும், அதுதான் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேங்க. அதுவும் போக வந்துட்டு டிஎம்கே தீய சக்தி, ஒரு பாய்சன் அது, அப்படிலாம் மேடைக்கு மேடை அவர் பேசிட்டு இருந்தார். என்னுடைய நேர் எதிரி டிஎம்கே தான், டிவிகே டிஎம்கே, டிவிகே டிஎம்கே, டிஎம்கே ஒழிக்காம நான் விட மாட்டேன் அப்படிலாம் வந்து சொன்னார். நான் பின்வாங்க மாட்டேன்லாம் சொன்னார். ஆனால் இன்னைக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக என்னுடைய ரோல் மாடல் கருணாநிதினு சொல்லியிருக்கிறாரு. விஜய்க்கு உண்மையிலே மனநலம் சரியா இருக்குதா இல்லையான்றது நமக்கு தெரியல, புத்தி பேதலிச்சு போச்சான்றது தெரியல. கட்சி ஆரம்பிச்சு மேடைகளில் பேசும்பொழுது திராவிடமும் தேசியமும் இரு கண்கள்னு சொன்னார். திராவிடம் ஒரு கண் அப்படின்னா திராவிட கட்சிகளை நீங்க ஏன் எதிர்க்கிறீங்கன்னு ஒரு கேள்வி நம்ம முன் வச்சோம். அதே மாதிரி இன்னைக்கு தீய சக்தியான டிஎம்கேவை நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க? அந்த கட்சியோட தலைவர் யாரு? உங்க ரோல் மாடலான கருணாநிதி தான். தமிழகத்தில் ஆறு முறை ஆட்சியை பிடித்தது யாரு? உங்க ரோல் மாடலான கருணாநிதி தான். நீங்க சொன்ன அந்த தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்னைக்கும் ஆட்சியில் இருக்குது. அதை எதிர்த்து தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. உங்க பார்வையில ஊழல் பண்ண கட்சி எது? டிஎம்கே. கட்சியோட தலைவர் யாரு? கருணாநிதி. உங்க ரோல் மாடல் யாரு? கருணாநிதி. அப்ப டிஎம்கே எதிர்த்து நீங்க ஏன் அரசியல் பண்றீங்க? ஊழலின் ஊற்றுக்கண் யாருன்னா கருணாநிதினு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கருணாநிதி உங்களுக்கு ரோல் மாடல்னா நீங்க ஏன் தனியா கட்சியை ஆரம்பிச்சீங்க? கமலஹாசன் மாதிரி. கமலஹாசன் அப்படிதான் சொல்லி கட்சியை ஆரம்பிச்சாரு. இங்க ஊழல் நிறைய ஆயிடுச்சு, இங்க வாரிசு அரசியல் இருக்குது, இதெல்லாம் ஒழிக்க போறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் லைட்டை தூக்கி எல்இடி டிவி மேலே எரிஞ்சு டிவி உடஞ்சி போய் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி சீட்டுக்காக அறிவாலயத்துக்கு முன்னாடி பல மாதங்கள் காத்து கிடந்து, நாக்க தொங்கு போட்டு காத்து கிடந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கட்சியோட ஐக்கியம் ஆயிட்டாரு. தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஐக்கியம் ஆயிட்டாரு. இதுக்கு எதுக்குங்க கட்சியை ஆரம்பிக்கணும்? உங்க ரோல் மாடல் கருணாநிதி நான் டைரக்டா டிஎம்கேல போய் நீங்க சேர்ந்துருக்கலாமே. நமக்கு இப்ப என்ன கேள்வினா, அவர் சொல்லக்கூடிய அந்த ஊழல் கட்சிகள் எந்தெந்த கட்சி, அதில் திமுக வருமா வராதா? திராவிட கட்சிகள்ல திமுக வருமா வராதா? வாரிசு அரசியல்ல திமுக வருமா வராதா? இந்த கேள்வியெல்லாம் நாம வந்து விஜய் முன்னாடி வைக்கிறோம். அதே நேரத்துல கருணாநிதியுடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவருடைய வரலாறை நீங்க படிச்சிருக்கீங்களா இல்லையா? அவர் எங்க ஆரம்பிச்சாரு ஊழல் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சரி, உங்களுக்கு தெரியவே வேண்டாம், நீங்க வரலாறை படிச்சிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு நேரம் இருக்காது. நான் சொல்றேன். அதாவதுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காங்கிரஸை வீழ்த்தி அறிஞர் அண்ணா வந்து ஆட்சியை பிடிக்கிறாரு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்குது. காங்கிரஸை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் டிஎம்கே. இன்னைக்கு காங்கிரஸோட அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க, அது வேற விஷயம். அந்த இரண்டு வருட காலத்துல இரண்டு வருடம் தான் அவர் ஆட்சி செய்தார் முதலமைச்சராக அறிஞர் அண்ணா. அப்ப பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய ஊழலின் ஊற்றுக்கண் கருணாநிதி அவர்கள் தான். அதே மாதிரி சென்னை வந்து தலைநகரம், இந்த தலைநகரத்துல தண்ணீர் தட்டுப்பாடு அந்த காலகட்டத்திலே இருக்குது. அறிஞர் அண்ணாவுடைய ஆட்சியில வந்துட்டு ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. என்னன்னா, கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வீராணம் ஏரி இருக்குல்ல, அந்த ஏரி திட்டம் மூலமாக அங்கே இருந்து சென்னைக்கு வந்து குழாய்கள் மூலமாக தண்ணீரை கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம். அதற்கு முன்னாடி இந்த மாதிரியான திட்டங்கள்ல யார் முடிவெடுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா பொறியாளர் தான் முடிவெடுப்பார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி வந்த பிறகு அதுல பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள், நீங்க முடிவெடுத்தா நாங்க எதுக்கு அரசியல்வாதியாக இங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உதறி தள்ளி விட்டு அதுல கருணாநிதி அவர்கள் மூலமாக பதினாறு கோடி ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டது. யாருக்கு டெண்டர் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சராக இருந்த முரசொலி மாறன் அவருடைய நண்பரான சத்யநாராயணா பிரதர்ஸ் அவங்களுக்கு தான் இந்த டெண்டர் கொடுத்தாங்க. அதாவதுங்க, டூ ஜி வழக்கை பொறுத்த வரைக்கும், ஸ்பெக்ட்ரம் வழக்கை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ செல்போன் சேவை கம்பெனிகள்லாம் இருந்த போதும் கூட கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி கொண்டு போயிட்டு டெண்டர் கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனிகள்லாம் இருந்தாங்க, எத்தனையோ இந்த பிளாஸ்டிக் குழாய் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் இருந்த போதும் கூட முரசொலி மாறனுடைய நண்பருக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க. பதினாறு கோடி ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டது. அதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் முன்னாள் முதலமைச்சராக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தரும் சேர்ந்து மத்திய அரசு கிட்ட கருணாநிதியை பற்றிய அந்த குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. ஆனால் ஐந்து வருட காலம் அந்த வழக்கு என்பது கிடப்பில் போடப்பட்டது. அந்த வழக்குக்காக தான் சர்க்காரியா கமிஷன் கொண்டு வரப்பட்டது. உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஊழலாக வீராணம் ஏரி ஊழல் இருந்தது. இந்த வீராணம் ஏரி ஊழலை பொறுத்த வரைக்கும் சர்க்காரியா கமிஷன் அமைச்சாங்க. அதுல சத்யநாராயணா பிரதர்ஸ் அந்த நிறுவனத்துல உள்ள புருஷோத்தமன், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது வீராணம் ஏரி இந்த டெண்டருக்காக கருணாநிதி அவர்கள் எங்ககிட்ட இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஏழு முறை தவணையாக வாங்கினாங்க அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்தாரு. ஆனாலும் கூட இந்த வழக்கு என்பது ஐந்து வருட காலம் கிடப்பில் போடப்பட்டது. அதற்கு பிறகுதான் இப்ப வைகோல்லாம் சொல்றாருல, மேல் மாடியில வந்துட்டு ரைடு நடந்துட்டு இருக்குது, கீழே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்தது, டிஎம்கே காங்கிரஸ் சொல்றாங்கல்ல, அது அந்த காலகட்டத்தில் எழுபத்தி ஆறுல தான். ஏன்னா மத்தியில அப்ப காங்கிரஸ் இருந்தாங்க, டிஎம்கே ஒட்டுமொத்தமாக காங்கிரஸோட காலில் விழுந்துட்டாங்க. அதனால அந்த வழக்கு என்பது மூடி மறைக்கப்பட்டது. அதுவும் போக கருணாநிதி அவர்கள் மேம்பாலம் நிறைய கட்டியிருக்கிறாரு, மிகப்பெரிய சாதனையை வந்து சாதிச்சிருக்கிறாரு, தமிழகத்துக்கு அவ்வளவு செஞ்சிருக்காரு இவ்வளவு செஞ்சிருக்கிறாருன்னு உடன்பிறப்புகள்லாம் மேடையில பேசிட்டு இருக்கிறாங்களே, அதுல எவ்வளவு பெரிய ஊழல் நடந்தது தெரியுங்களா மேம்பாலம் கட்டினதுல. அதனாலதான் இன்னைக்கு மத்திய அமைச்சர் ஆர் ராசா பேசுறாரு, சர்க்காரிய கமிஷன்ல விஞ்ஞான ரீதியான ஊழல் செய்ததாக ஒரு வார்த்தை இருந்ததுன்னா நான் தூக்கப்பட்டு சாவரன்றாரு. ஏன்னா அவங்க விஞ்ஞான ரீதியான ஊழல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கூவம் ஆற்று கூட நீங்க எடுத்துக்கோங்களேன், முதலை இருக்குது, அதை கிளீன் பண்ணதுக்கு பல்லாயிரம் கோடி அவங்க அடிச்சாங்க. அப்படி அவங்க பண்ணக்கூடிய ஊழல் என்பது விஞ்ஞான ரீதியான ஊழல் தான். அது வீராணம் ஏரியாக இருந்தாலும் சரி, டூ ஜியாக இருந்தாலும் சரி, கூவமாக இருந்தாலும் சரி, இப்ப கல்குவாரியில நடந்தது இல்ல எம்எல்ஏ பழனியாண்டி அந்த ஊழலாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு வீராணம் ஏரியில பிள்ளையார் சொல்லி போட்டாரு கருணாநிதி அவர்கள் ஊழல் செய்வதில். அங்க ஆரம்பிச்சு இன்னைக்கு எம்எல்ஏ பழனியாண்டி வரைக்கும் வந்து நிக்குது. இதுவும் போக டிஎம்கே கவுன்சிலர் வீட்டில் கூட போய் நீங்க பாருங்க எவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்றது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். விஜய் சொன்ன தீய சக்தியான திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியோட தலைவர் தான் கருணாநிதி. விஜய் சொன்ன தீய சக்தியான திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆறு முறை ஆண்டு இருக்கிறது. அப்பெல்லாம் முதலமைச்சராக இருந்தது அவர் சொன்ன தீய சக்தியான கருணாநிதி அவர்கள் தான். ஊழலை ஒழிக்க போறேன்னு சொன்னார்ல, இங்க ஊழல் அளவுக்கு அதிகமாக யார் பண்ணதுன்னா கருணாநிதி தான். வாரிசு அரசியலை ஒழிக்க போறேன்னாரு, இங்க யார் வாரிசு அரசியலை பண்ணிட்டு இருக்காங்கன்னா கருணாநிதி தான். ஆனால் இதையெல்லாம் எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு என்னோட ரோல் மாடல் கருணாநிதினு சொன்னார்னா நமக்கு தெளிவாக டிஎம்கேயோட பி டீம் என்பது தெரிகிறது. அப்ப இவரோட நோக்கம் என்னன்னா அண்ணா திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அதற்காகத்தான் ஓட்டை பிரிப்பதற்காக தான் இவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு ஏங்க நீங்க வந்து கட்சியை ஆரம்பிச்சு கஷ்டப்படுறீங்க? டைரக்டா டிஎம்கேவோட சேர்ந்துட்டு போயிடலாம்ல. குறைந்தபட்சம் ஒரு எம்பி பதவியாவது கொடுப்பாங்க உங்களுக்கு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் இருக்குல்ல, அந்த பெயரை அப்படி உங்க ரோல் மாடலான கருணாநிதி வெற்றி கழகம்னு மாத்துங்க. அந்த ரெண்டு யானைகள் இருக்குல்ல கொடியில, நடுவுல கருணாநிதியோட புகைப்படத்தை வைங்க. ஐம்பெரும் தலைவர்கள் கொள்கை தலைவர்களாக நீங்க வச்சிருக்கீங்கல்ல, அதுல ஆறாவது படமாக உங்க ரோல் மாடலான கருணாநிதியோட படத்தை வைங்க. உங்க கொள்கைகள் என்னென்ன டிஎம்கே சொல்லக்கூடிய அந்த கொள்கைகளை நீங்களும் வந்து அடாப்ட் பண்ணி சொல்லுங்க மக்கள் மத்தியில. கேட்ட வாரிசு அரசியலை ஒழிக்க போற, ஊழலை ஒழிக்க போற ரோல் மாடல் யாருன்னா கருணாநிதியா.
என்ன இது? என்ன லாஜிக் இது? விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று வருட காலத்தில் அரசியல் வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா கட்சியோட கொள்கை என்னன்னா சொல்ல தெரியல, இலக்கு என்னன்னா சொல்ல தெரியல, ஐம்பெரும் கொள்கை தலைவர்கள் அவருடைய வரலாறு என்னன்னா சொல்ல தெரியல, கருணாநிதி யாருன்னா சொல்ல தெரியல, எதுவுமே தெரியாது. ஆனா வந்து கட்சியை வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயரை நடத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கிளியரா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. டிஎம்கேவோட பி டீம் விஜய் அப்படின்றது நமக்கு ஆரம்ப காலகட்டத்திலே தெரியும். அண்ணா திமுகவை அழிக்க வந்த ஒரு கட்சி தான் இந்த தமிழக வெற்றி கழகம், டிஎம்கேவோட பி டீம். அதை நல்லா மக்கள் வந்து மனசுல வச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. விஜயால தமிழக மக்களுக்கு ஒன்றும் நல்லது நடந்துட்டு போறது கிடையாது. அவருடைய வேலையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வராம பார்த்துக்கணும். அதுதான் வந்து டிஎம்கே கொடுத்த அசைன்மெண்ட்டு. டிஎம்கேவோட பி டீம் தான் இன்னைக்கு டிவிகே. அதனால தான் ரோல் மாடல் அப்படின்னு வாய் தவறி அவரே சொல்லிட்டார். நம்ம சில டைமுங்களில் உண்மையை பேசிடுவோம். அதை மாதிரி விஜய் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. ஜனநாயகம் அப்படின்ற ஒரு திரைப்படம் மூலமாக டிஎம்கே அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்துருக்குறாங்க. காலில் விழுகிறத தவிர வேற வழி இல்லை, அதனால வந்து காலில் விழுந்துட்டாரு. பி டீமாவும் செயல்பட்டுட்டு இருக்கிறாரு. நாம என்ன சொல்றோம்னா, தமிழக வெற்றி கழகம்ன்ற கட்சியை கலைச்சிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோட விஜய் போய் சேர்ந்துட்டாருன்னா எதிர்காலத்துல இன்ப நிதிக்கு அடுத்து உங்க பையனாவது தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா அதிமுகவை அழிக்கிறது மட்டும் உங்க வேலை அப்படின்னா நிச்சயமாக நீங்க நினைக்கிற ஒரு நாளும் இங்க நடக்காது. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.